பிடிச்ச சுந்தாரி, நான் போன ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஏரியாவில் மழை வருதா? கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க இடத்துல செம மழை வருது, தெரியுதா? லைவ் ஆன் பண்ண உடனே யாரோ ஒருத்தர் லைக் பண்ணுங்க. அக்ஷயா, நீங்க தான் மறுபடியுமா? என்ன அக்ஷயா, சாப்பிட்டீங்களா? ம் கம்பெனியில் மழை வருதுன்ட்டு இது பண்ணியாச்சு. நீங்க தான் ஃபர்ஸ்ட் லைக்கா? அக்ஷயா, மறுபடியும் நான் தான் பேசுறேன், அக்கா பேசல. அக்கா லைவ் போட்டாங்களா போலியா? வணக்கம், சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? ரசம், உருளைக்கிழங்கு பொரிச்சு தந்திருந்தாங்க அக்கா. இப்போதான் மாமா சாப்பிட்டு வந்து டியூட்டில தான் இருக்கிறீங்களா? வாங்க கன்னித்தாய். நான் அங்கே மழை வருதாம்மா? கம்பெனில் மழை வருது. கரெக்டாக தான் சொன்னீங்க. ம் இருந்தாலும் என் டவுட்டுக்காக நான் கிளியர் பண்ணிக்கிட்டேன். செம மழை வருது அங்கேயும். கம்பெனியில் மழை வருது. எனக்கு வேற வேலை இல்லை.
ஐஃபோன் சின்னதாக பரவாயில்லையா?
எவ்வளோ கம்மியாக இருக்கு?
நாலு நாலு அஞ்சு எம்எம் மைனஸ் கம்மியாக இருக்குண்ணா.
அஞ்சமா மைனஸ் ஆச்சுனாலாம் வேலைக்கு ஆகுதுடா. அப்புறமா அப் டவுன் தெரியும்.
அஞ்சு ஒன்பது எம்எம் நூற்றி நாற்பத்தெட்டு.
அப் டவுன் தெரிஞ்சுதுன்னா பேலட் ஒழுங்கா உட்காராது. அக்கா என்ன லைவ்லயே கமெண்ட்? அக்கா என்ன லைவ்ல கமெண்ட்? ஆமா மாமா, இதுதான் நான் ஆரம்பிச்சேன். அப்படியா? உங்க ஊர்லயும் மழை வருதா அக்ஷயா?
இன்னும் ஆறு பீஸ் கட் பண்ணணும்.
அக்கா என்ன லைவ்ல கமெண்ட்? அக்ஷயா எப்படி இருக்கீங்க அம்மா? என்ன கந்த, வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
கம்பெனியை பார்த்துக்கோங்க, எங்கள் கம்பெனி எப்படி குப்பையாக இருக்குதுன்ட்டு. ம் குப்பைன்னு சொல்ல முடியாது, நார்மலாகவே இரும்பு கம்பெனின்னா இப்படி தான் இருக்கும். மெட்டீரியல்லாம் இப்படி தான் போட்டு ஓரம் கட்டி வச்சுருப்போம். அதோட ஸ்கிராப்பு எல்லாமே இப்படி தான் இருக்கும். எங்கள் கம்பெனியாவது பரவாயில்ல, இன்னும் ஒரு சில கம்பெனிலாம் போனால் இதோட ரொம்ப மோசமாக இருக்கும். இங்கே மழை நின்றுச்சுமா? அங்கே நின்றுச்சா? வாங்க அப்படியே எங்கள் கம்பெனியில் வாழை மரம் நிற்குது. அந்த வாழை மரம் எப்படி கொலை தள்ளி இருக்குன்னு பாருங்க. பார்ப்போமா? பிரபு எந்த ஊரு? ஒரகடம். ஒரகடம் பக்கத்தில் திருவேணி. எங்கள் கம்பெனியில் வாழை மரத்தில் கொலை தள்ளிருச்சு, பார்த்துக்கங்க. ம் யாரெல்லாம் வாழைப்பழம் வேணும்? கற்பூர வள்ளி வாழை மரம் நிற்கிது, சப்போட்டா மரம் நிற்கிது எங்கள் கம்பெனியில். ம் பிரபு பிரபு நீங்கள் எந்த ஏரியா பிரபு? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா கணிதையே? இதாங்க சப்போட்டா மரம், பார்த்துக்கோங்க. ம் எங்கள் கம்பெனியில் இருக்கிற சப்போட்டா மரம். இது கொய்யா மரம் எங்கள் கம்பெனியில் இருக்கிறது. போன மழையில மாமரம் சரிஞ்சிருச்சு, ஆனால் நாங்கள் எடுத்து நட்டு வச்சிட்டோம் மறுபடியும். இந்த மரம் இதோ நிற்குதுல்ல, இந்த மரம் அப்படியே ஒன் சைடாக சாஞ்சிச்சு போன மழையில. அதை தூக்கி நிப்பாட்டி மறுபடியும் வச்சிட்டோம். அக்கா நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? அச்சா என்னாச்சு? உடம்பு சரியில்லாமல் இருந்ததா என்ன? ம் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது கொய்யா மரம். இது ஒரு கொய்யா மரம். எங்களுக்கு வேலை இல்லைன்னா கொய்யா மரத்தில் வந்து கொய்யா பழத்தை பிச்சு அதில் உப்பு அப்புறம் என்னது உப்பு மிளகாத்தூள் போட்டு அது சாப்பிட்றது தான் வேலை. என் மாமா மூஞ்சில காமிக்க மாட்டேன். மாமா மூஞ்செல்லாம் காட்டுற மாதிரி இல்லைம்மா கம்பெனியில் இருக்கிறப்போ. ம் மாமா கம்பெனியில் இருக்கிறப்ப வேற மாதிரி இருப்பேன். ம் ஆமா மாமா செம மழை. போதுமா முகத்தை காமிச்சிட்டேன். அக்ஷயா எங்க முகத்தை காமிச்சாதான் யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்களா, ஓடி போயிடுறாங்க எல்லாரும். ம் மழை நின்றுச்சு இப்போ. இங்க எங்க இதுல இருக்கிற மரம் எல்லாம் மாமரத்துலேயும் பழம் எடுத்துட்டோம். எல்லா மரத்துலேயும் பழத்தை சாப்பிட்டாச்சு. லைவ் போட சொன்னா கம்பெனி டூர் போடுறீங்க. வேலை இல்லைம்மா எனக்கு. செட்டிங் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் கட்டிங் கட்டிங் சைஸ் கொடுத்துருக்கேன். பசங்கெல்லாம் கட்டிங் பண்ணி கொடுத்தாதான் அதுக்கப்புறமா தான் செட்டிங் போடுவேன். அதனால தான் சரி லைவில் அப்படியே கம்பெனி டூர் போயிடலான்ட்டு கம்பெனி டூர் வந்துட்டேன். கம்பெனி டூர்னா என்ன, எங்கள் இரு கம்பெனியில் இருக்கிறது கொஞ்சம் இடம் தான் பில்டிங்கு, மீதி இடம்லாம் இது மாதிரி தோட்டம் மாதிரி தான் வச்சுருக்காங்க. அப்பா மூஞ்சி காமிங்க மாமா இப்போ வர. அப்பா மூஞ்சி காமி மாமா இப்போ வர. அப்படியா? ம் கம்பெனி டூர் டூர் எவ்வளோ பிஸி பிஸ் புரியலையே லாஸ்டா. அண்ணா வணக்கம் அண்ணா. சங்கர் சிவசங்கர் சிவசங்கர்ன்னுட்டு எனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறாருப்பா, கூட பிறந்தவர். ஆ சிவசங்கர் தான். வணக்கம், எந்த ஏரியால இருந்து பேசுறீங்க? எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க? ம் ஆ சொட்டுது, தண்ணிலாம் சொட்டுது மரத்துக்கடியில் நின்னா. ம் அண்ணா உனக்கு லைக் போட்டாச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. Thank you brother. ம் ஃபஸ்ட்டு முறையாக ஒருத்தர் லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சுன்னுட்டு லைவ்ல சொல்கிறாரு. கேட்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. அண்ணா நான் உன் அண்ணன் மாதிரி தானா? கண்டிப்பா. ம் அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க சங்கர்?
சங்கர் என்ன சாப்பிட்டீங்க? என் பெயர் சங்கர். நான் கோயம்புத்தூர். என்னுடைய தொழில் அதாவது ஆசாரி. அப்படியா? ஏன் எனக்கு வந்து வேலை பார்த்தீங்கன்னா சென்னை செங்கல்பட்டு பக்கத்தில் ஓரத்தில். எனக்கு வேலை ஃபுல்லாகவே ஃபேப்ரிகேஷன் ஒர்க், அதாவது இந்த வெல்டிங் சம்மந்தப்பட்ட ஒர்க் எல்லாம் பண்ணுவோம். வணக்கம் தங்க பிரபு ப்ரோ, எப்படி இருக்கீங்க? பா எல்லாரும் வரீங்க போலியே. நான் தான் இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டேன் நான் லைவ் போடாமல். ம் தங்க பிரபு ப்ரோ சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பெயர் என்ன? என் பேர் வந்து சிவராமலிங்கம். ஊர் வந்து தூத்துக்குடி சொந்த ஊர். இப்போ இருக்கிறது செங்கல்பட்டு, வேலை செய்கிறது ஒரகடம். இல்லை இனிமேல் தான். ஓ, நீங்கள் மூணு மணிக்கு தான் சாப்பிடுவீங்கல்ல? டைம் ஆகலையா இன்னும்? டைம் ஆயிருக்குமே. மூணு நாப் ரெண்டு நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சே ப்ரோ. இன்னும் வரலையாக்கா? என்ன கன்னித்தாய் மெசேஜை போட்டு ஏதோ அழிச்சிட்டாங்க. ம் அங்கெல்லாம் மழை வருதா ப்ரோ? தங்க பிரபு ப்ரோ இன்னும் தேன்மொழி வரவில்லை. இங்கே மழை வருது, அங்கே வருதா ப்ரோ? தங்க பிரபு ப்ரோ, தங்க பிரபு அண்ணா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு, சாரி அண்ணா. அப்படியா? மழை வருது. எங்க பாஸ் அங்க நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணா உங்க வீடியோ எல்லாம் பார்த்தேன் நான், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஓகே நன்றி ப்ரோ. வீடியோ எங்க கரெக்டாக போட முடியல. எதனா ஒரு வேலை இல்லாத டைம்ல தான் நம்ம எடுக்கிறது. வீட்டுக்கு போனால் அங்கேயே டைம் சரியாக போயிடும். அப்புறமா அங்கேயே நான் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தேனாக்கி என் பாப்பாலாம் திட்டுவாங்க, வரீங்க வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே டைம் போயிடுது, எங்கள் கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு திட்டுவாங்களா. அதனாலே வீடியோ போடுறது அங்கே போயிட்டு எடுக்கிறது கிடையாது. இங்கே மழை இல்லை, சும்மா மேடம் போட்டுருக்கு. மேகமூட்டமாக இருக்குதா? இங்கே அப்பப்போ மழை வந்துட்டு போகுது ப்ரோ. இப்போ கூட மழை வந்துட்டு தான் இருக்குது. வரேன். அங்கேருந்து இங்கே வந்துட்டேன், மழையில் வந்து நின்ட்டேன். இங்கேருந்து அங்கே போகிறதுக்குள்ளே நனைஞ்சிருவேன்னு நினைக்கிறேன். எங்கள் ஓனர் ஏதோ எடுத்து இது பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் அதுக்குள்ள ஆளை காணோம் யாருமே.
என்ன ப்ரோ யாரா இருக்கீங்களா? எல்லாரும் ஷார்ட்ஸை பாருங்க, வீடியோ பாருங்க. ம் நல்லா இருந்தா சப்போர்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ப்ரோ இங்கு மழை இல்லை, சும்மா இல்லை, தண்ணீர் பற்றாக்குறை வந்துடும் இந்த வருடம். அப்படியா? எங்கள் ஏரியாவிலே தண்ணி பற்றாக்குறை வந்ததே கிடையாது. ஆனால் இங்கேயும் மழை கம்மியாக தான் இருக்குது. போன வருஷத்தை விட இங்கே கம்மி தான். ஏன்னா போன வருஷம்லாம் நம்ம ஃபார்ம்லேயே உள்ள தண்ணி வந்துருச்சு. அதாவது தண்ணி உள்ளே அப்படியே டைரெக்டாக வராது, பூமியிலேருந்து ஊத்தடிக்கும் தெரியுமா? ஒரு சில இடத்துல பக்கத்தில் தண்ணி இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்கிற இடத்துக்குலாம் தண்ணி ஊறும். அந்த மாதிரி ஊத்தடிச்சிருச்சு. ஊத்தடிச்சு ஃபுல்லாக அந்த ஏர் ஓட்டி சேடை ஓட்டி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது. சகோ எங்கே வந் வந்தாங்க காணும். அவங்களா? அவங்க டக்கு டக்குன்னு மெசேஜ் பண்ணுவாங்க, அடுத்த செகண்டே ஓடி போயிடுவாங்க. ரொம்ப நேரம் இருக்க மாட்டாங்க. யார் லைவ்லேயும் சரி, அவங்க லைவ்ல மட்டும் நம்ம ரொம்ப நேரம் இருக்கும் பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணா இருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு வீஸ் தான் காட்டுது. நான் தங்க பிரபு ப்ரோ மட்டும்தான் இருக்காங்கன்னு நினைச்சேன், நீ இருக்கியாம்மா? ஆனால் எனக்கு வீஸே காட்டல. ம் வேற யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்கன்னு ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணுங்கப்பா. மாமா நான் இருக்கேன். வியூஸே காட்டலம்மா, நீங்க மூணு பேர் இருக்கிறதா காட்டுங்க. இப்பதான் மூணு காட்டுது எனக்கு. நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்றீங்க இப்பதான். அக்கா யார் அண்ணா கூப்பிடுறீங்க? யாரையும் கூப்பிடலம்மா. தங்க பிரபு ப்ரோ வந்தாங்க. என்ன சொல்றீங்க, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ. நான் ஒரு மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவேன் கம்பெனியில் இருக்கிறப்போ. கரெக்டாக டானு ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு கை கழுவ வருவோம். டானு ஒரு மணிக்கு சாப்பாட்டில் கை வச்சுட்டுருவோம். வச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் பிரேக் டைமு, அதுக்கப்புறமா வந்துடுவோம் மறுபடியும். தங்க பிரபு அண்ணா நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க மாமா? ரசமும் உருளைக்கிழங்கு அந்த பொரிச்சு தருவாங்கல்ல, அந்த மாதிரி தந்திருந்தாங்க. ரசம் சாப்பிட்டேன். அப்புறமா கூட வேலை செய்கிறவர் ஆம்லேட் எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. அவர் எப்பவுமே சரி, நானாக இருந்தாலும் அவராக இருந்தாலும் சரி, ஆளுக்கு ஒரு ஒரு ஆம்லேட்டு வீட்டில் போட்டாங்கன்னா. நீங்கள் தான் நான் எழுதிய மெசேஜை படிக்கவே இல்லை. அப்படியா? எனக்கு வரவே இல்லை சங்கர் ப்ரோ. அண்ணா நானும் நேரலையில் தான் இருக்கிறேன். அப்படியா? ஓகே ஓகே, நான் இங்கே பார்த்துட்டு இருந்ததில் கவனிக்கல, சாரி ப்ரோ.
சரி ரைட்டு. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டாச்சா? மூணு பேர் நல்லா ரொம்ப யோசிச்சு சொல்றேன் மாமா. அக்கா கொடுத்த சாப்பாடுலே அக்கா இதை வந்து என்னும் கேளு, நீங்க சாப்பாடு யோசிச்சு யோசிச்சு சொல்றாங்க மாமா, நீ கொடுத்த சாப்பாடு போல. அப்படியா? நம்மளுக்கு நார்மலாகவே யோசிச்சு தான் பேசுவேன். அங்கே கூட லைவ்ல அக்கா லைவ்ல உட்கார்றப்ப கூட டக்கு டக்குன்னு பேசியிருக்க மாட்டேன் நான். எப்பவுமே சரி கொஞ்சம் நிதானமாக பேசுறது தான் கரெக்டாக இருக்கும். நாங்கள் சைவம் அசைவம் சாப்பாடு இன்னும் பதினாறு நாட்கள் இருக்கும். எதுக்கு சைவம் அசைவம் சாப்பாடு இன்னும் பதினாறு நாட்களுக்கு இருக்கும். என்ன ப்ரோ எங்கேயும் கோயிலுக்கு எங்கேயும் போறீங்களா? தங்கப்பிரபு ப்ரோ, சிவசங்கர், உங்க வேலை எப்படி போயிட்டு இருக்கு? அக்ஷயா இன்னும் சாப்பிட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணலையா? நான் இருபத்தோரு நாள் விரதம். ரொம்ப கஷ்டம் ப்ரோ எனக்கெல்லாம். ஆ ஏழு நாள் விரதமே இருக்க முடியாது. நான் வருஷத்துல ஒரு டைமு கோயிலுக்கு போவேன், ஊரி கோயிலுக்கு போவேன். அப்போ வீட்டில் என்ன பண்ணுவோம், சரி நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம இருக்கலாம்னு நினைப்போம். ஆனால் என்னால் இருக்க முடியாது. ஆமாம், உடம்புக்கு ஏதாவது முடியலை போல் டல்லாக இருக்கு. எனக்கு உடம்புக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஃபோனு வந்து கரெக்டாக ஸ்டாண்டில் இருந்ததுன்னா கரெக்டாக தெரியும் ஃபேஸு. கையில் வச்சு பிடிக்கிறேன்னா அதனால் சரியாக வரல. ம் என் முகம் டல்லாக இருக்குன்றீங்களா? உங்களுக்கு என்ன உடம்பு சரியில்லாமல் இருந்தது அக்ஷயா? கன்னித்தாய் லைவ்ல இருக்கியா? சொல்லுங்கள். சரி ஓகே ப்ரோ, அங்கே ஏதோ வேலை நடக்காமல் நிற்கிது, நான் போயிட்டு பார்க்குறேன் அங்கே என்னன்ட்டு. ம் ஓகே, இந்த லைவை முடிச்சுக்கலாம் இதோட. பார்க்கலாம். இத்துடன் எப்போவாவது நான் வேலை இல்லாமல் ஃப்ரீயாக இருந்தாலும் இந்த லைவ்ல வரேன். <laughs> Okay bye. Okay bye bye bye.